வணக்கம் சார்.
ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
சார், இப்போ மங்காத்தா இந்த ஒரு வாரம் 8 நாள் ஆயிடுச்சா சார்? வசூல் எப்படி சார்?
ஆமாம் சார். சார், மங்காத்தா திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கிட்ட முடியுது. ஒரு வாரம் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 18 கோடி ரூபாய் வரை வசூல் பண்ணியிருக்கு. ஏன்னா அந்த முதல் 4 நாட்கள்லேயே கிட்டத்தட்ட 16 கோடிக்கு மேலே வசூல் பண்ணிடுச்சு இந்த திரைப்படம். முதல் 4 நாட்களில் வந்து 16 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ண, அதாவது 10 கோடியே தாண்ட எனக்கு தெரிஞ்சு எந்த ரீலீஸ் படமும் முதல் 4 நாட்களில் 10 கோடியே தாண்டல இது வரைக்கும். ஆனால் இந்த திரைப்படம் வந்து முதல் 4 நாட்கள்லேயே 16 கோடியே தாண்டி வசூல் பண்ணியிருக்கு. ஸோ இது வச்சு பார்க்கும்போது என்ன ஆகும்னா, மங்காத்தா ரீரிலீஸ் வந்து ஒரு சாதனை சரித்திரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து வசூலை வந்து ஈட்டி தந்திருக்கு அவங்களுக்கு. சரியான டைம்ல சரியான நேரத்தில் அந்த படத்தை வந்து ரீரிலீஸ் பண்ணாங்க. நல்ல ஒரு 4 நாள் ஹாலிடே, நல்ல 4 நாள் ஹாலிடேல ஒட்டுமொத்த தேட்டர்லேயே ஒரு திருவிழா கோலம் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் இன்னும் சொல்ல போனால் பொங்கல் செலிப்ரேஷன் இந்த அளவுக்கு இருந்தான்னு தெரியல, ஜல்லிக்கட்டு செலிப்ரேஷன் இந்த அளவுக்கு இருந்தான்னு தெரியல. ஆனால் மங்காத்தா ரீரிலீஸ் செலிப்ரேஷன் அந்த அளவுக்கு தமிழ்நாடுல உலகம் முழுக்க வந்து பரவலாக அந்த அளவுக்கு வந்து பிரித்து மேய்ஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ அது இல்லாமல் அந்த ஒர்க்கிங் டேல கூட பார்த்தீங்கன்னா செவ்வாய், புதன், வியாழன் இந்த மாதிரி டைம்ல கூட பார்த்தீங்கன்னா பல ஊர்களில் வந்து ஈவினிங் ஷோ வந்து ஃபுல்லாக இருக்குது. ஒரு மதுரையில் ரிட் சினிமாஸு, அப்புறம் கோவையில் கற்பகம், சென்னையில் பார்த்தீங்கன்னா காசி, ரோகிணி, கமலா தேட்டர், வெற்றி, இந்த மாதிரி திரையரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரதராஜா, இந்த மாதிரி திரையரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஷோ கூட ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு அந்த திரைப்படம். அதாவது வேலை நாட்களில் கூட ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது என்ன ஆகும்னா, மங்காத்தா திரைப்படம் வந்து ஒரு ரீ ரிலீஸ் வரலாற்றில் அதாவது சொல்லணும்னா அபார சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் உண்மையிலேயே சொல்ல போனால்.
சார், இப்போ மங்காத்தா பற்றி பேசுறீங்க, மங்காத்தா எவ்வளோ வசூலாயிருக்குதுன்னு. கில்லியோட தாண்டிச்சா? கில்லியும் அச்சு காலி பண்ணிச்சா?
சார், ஒரே ஒரு விஷயம் தான் சார், நான் உங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப வந்து நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறீங்க. நீ கில்லி வந்து இது வசூல், கில்லி படத்தை பற்றி எதுவும் பேச மாட்டேன்றீங்க, சச்சின் படத்தை பற்றி எதுவும் பேச மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் பல பேர் வந்து பல கேள்விகளை முன்வைக்கிறீங்க. நான் அவங்களுக்குலாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். நான் வந்து ஆர்கானிக்கான விஷயத்தை மட்டும்தான் எடுத்து பேசுவேன். அதாவது ஆத்தென்டிக், ஆர்கானிக், நேர்மையாக வந்த வசூல்கள், நேர்மையாக வந்த விஷயங்களை மட்டும்தான் நான் எடுத்து பேசுவேன். இந்த ஸ்கேம் பண்ணி புக் பண்ணுறது, இந்த கணக்கு காட்டுறது, இந்த வந்து தேட்டரில் வந்து எல்லா தேட்டர்லையும் பல்காக ரசிகர் மன்றத்தோட நிர்வாகிகளே டிக்கெட்டை புக் பண்ணி கலெக்ஷன் காட்டுறது, இதெல்லாம் வந்து ஸ்கேமில் சேரும். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஸ்கேம் பற்றிலாம் நம்ம பேச மாட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஸ்கேம் வசூலை கூட நேர்மையாக வெற்றி பெற்றிருக்காரு பாருங்க அஜித். அதுதான் வந்து அஜித்குமார். இந்த நீங்கள் பொய்யான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி ஒரு பொய்யான வசூல் கணக்கை காமிச்சு அந்த விஷயத்தை கூட அவர் ஆர்கானிக்கா வெற்றி பெற்றிருக்காரு சார். நான் இப்போ ஒன்னே ஒன்று கேட்கறேன் சார், யாராவது தெளிவாக பதில் சொல்லுங்க சார். தமிழ்நாட்டில் எந்த தேட்டர் ஓனராச்சும் மங்காத்தாக்கு ஸ்கேம் நடந்ததுன்னு சொல்ல முடியுமா? நீங்க சொல்லுங்க. அந்த 4 நாள்ல மங்காத்தா வந்து ஸ்கேம் சார், மங்காத்தா வந்து எல்லாரும் வந்து ஒரு ரசிகர் மன்ற நிர்வாகியை மொத்த டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டான் சார், அவன் ஆளுங்களை கூட்டின்னு வந்தான் சார், ஒரே ஒரு தேட்டர் ஒன்று சொல்ல முடியுமா? தைரியம் இருந்தா சொல்ல சொல்லுங்க. இதே தேட்டர் ஓனர்களை கில்லிக்கும் சச்சினுக்கும் சார் ஒருத்தன் கூட வந்து ஆர்கானிக்கா டிக்கெட்டே வாங்கல சார், எல்லாம் ரசிகர் மன்ற நிர்வாகி தான் சார் புக் பண்ணிட்டு போனான் அப்படின்னு வந்து சொல்லலாம்ல. ஒன்றும் ஆர்கானிக்கா டிக்கெட் எதுவும் சொல்ல முடியுமா அவங்களால? சார் கில்லியும் சச்சினும் எங்க தேட்டர்ல கவுண்டர்ல வந்து வாங்கினாங்க, ஆன்லைன்ல வந்து 5 டிக்கெட் 4 டிக்கெட் தான் புக் பண்ணானுங்க, ஆர்கானிக்கா வித்ததுன்னு சொல்ல தைரியம் இருந்தா ப்ரூஃப் காட்ட முடியுமா? தைரியம் இருந்தா ப்ரூஃபோட காட்ட சொல்லுங்க சார். மங்காத்தாக்கு ஒரு தேட்டர்ல ஸ்கேம் நடந்து சொல்லுங்க பாருங்க சார். ஒரு திரையரங்கு உரிமையாளராச்சும் வந்து மங்காத்தாக்கு ஸ்கேம் நடந்தது, எல்லாரும் வந்து பல்கா டிக்கெட் புக் பண்ணாங்க அப்படின்னு காட்ட முடியுமா? இதே வந்து கில்லிக்கும் சச்சினுக்கும் ஆர்கானிக்கா டிக்கெட் வித்ததுன்னு காட்ட முடியுமா? ஆர்கானிக்கா தான் டிக்கெட் வித்ததுன்னு காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு தேட்டரு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தேட்டர்ல இந்த திரைப்படம் ஆர்கானிக்கா எங்களுக்கு டிக்கெட் வித்தது, டெய்லி வந்து கவுண்டர்ல வந்து வாங்கி பார்த்தாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? தைரியம் இருக்கா சார்? சார் ஒரு உதாரணம் சொல்றேன் சார். சச்சின் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு சார். அந்த திரைப்படத்தப்போ நம்ம அந்த டிக்கெட் கிழிச்சு கொடுப்பாங்க தெரியுமா, அந்த வாசல்ல நின்றுக்கிட்டு.
ம்
அவர் வந்து நம்ம ஆஃபீஸுக்கு பக்கத்துல தங்கியிருந்தார். நான் கேட்டேன், என்னங்க வந்துட்டீங்க என்ன சார், எதுவுமே டிக்கெட்டே வரல சார் எதுவுமே. அப்போ படம் போலங்க. படம் போது சார் ஒருத்தரே வந்து ஆன்லைன்ல 100 டிக்கெட்டுன்னு காமிச்சு உள்ள போறான் சார் அப்படின்றான்.
ம்
இன்னும் ஒருத்தன் வரான் சார், அவன் 50 டிக்கெட்டுன்னு காமிச்சு உள்ள போறான் சார் அப்படின்றான். நான் எனக்கு டிக்கெட் கிழிச்சு கொடுக்குற வேலையே இல்லை சார், இந்த கவுண்டர்ல ஒரு டிக்கெட் கூட விற்கல சார்ன்றான். ஒரு காம்ப்ளெக்ஸ்ல ஒரு மல்டிப்ளெக்ஸ்ல ஒரே ஒரு டிக்கெட் கூட கவுண்டர்ல இருந்து வாங்கல சார் எவனுமே அந்த படத்துக்கு.
ம்
எல்லாம் வந்து ஆன்லைன்ல பல்க் புக்கிங். இப்ப தேட்டர் உரிமையாளர்கள் என்ன பண்ணுவாங்க நீங்க சொல்லுங்க? நீ ஸ்கேம் பண்ணு, நீ என்னன்னா பண்ணு, எனக்கு தேவை காசு வந்துடுச்சு, கரெக்டுங்களா? தேட்டர் உரிமையாளர்களை பொறுத்த வரைக்கும் என்ன, எனக்கு தேவை காசு வந்துடுச்சு, எனக்கு 50 டிக்கெட் 100 டிக்கெட் வித்து போயிடுச்சு, நீ வந்தா எனக்கு என்ன, வரலனா எனக்கு என்ன, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஸோ இங்கே தமிழ்நாட்டில் உள்ள முக்காவாசியில் 95% தேட்டர் இப்படி தான் ஓடிச்சு அந்த 2 படம் நீங்கள் சொல்கிற படங்கள். இதை எப்படி நான் ஆர்கானிக்காக எடுத்து பேச முடியும் நீங்கள் சொல்லுங்க? நான் இப்பவும் சொல்கிறேன், ஒரு திரையரங்கு உரிமையாளர் எவிடன்ஸோட வந்து சார் நீங்கள் பாருங்க, நீங்கள் சொல்கிற படம் எனக்கு ஆர்கானிக்காக டிக்கெட் வித்துது இந்தாங்க சார் சொல்லி ப்ரூஃப் காட்ட சொல்லுங்க. நான் நேர்மையாக நான் பேசுகிறேன். நான் இப்போ பேசுகிறேன் சார், உண்மையிலேயே நான் பேசுகிறேன் சார், உண்மையிலேயே நேர்மையாக தான் வித்துச்சு. ஒரு திரையரங்கு உரிமையாளராச்சும் தைரியம் இருந்தால் எடுத்து வந்து காட்ட சொல்லுங்க, இந்த 2 படமும் ஸ்கேம் நடக்கல, நேர்மையாக டிக்கெட் வித்துது, இங்க பாருங்க அந்த டேட்டாவை வந்து என்கிட்ட இருக்குன்னு சொல்லி காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். அந்த டேட்டாவை எடுத்துன்னு வச்சுக்கலாம், ஒவ்வொரு தேட்டர் உரிமையாளர்களும் சந்தி சிரிக்க வைக்கலாம் சார். அந்த டேட்டாவை எடுத்தா ஒரே ஒரு ஆள் 50 டிக்கெட் புக் பண்ணிருப்பான் சார், ஒரே ஒரு ஆள் 100 டிக்கெட் புக் பண்ணிருப்பான் சார். இந்த படத்தை பார்க்க இப்ப ஆர்வமா இருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். ஏன்னா நம்புற மாதிரி இருக்கா நீங்க சொல்லுங்க?
ம்
நம்புற மாதிரி இருக்கா சார்? நீங்க இதை எப்படி சார் இதை வச்சு நீங்க பேச சொல்றீங்க?
ம்
வேணா ஒண்ணு பண்ணலாம், தமிழ்நாட்டுல திரைப்படங்களுக்கு என்னென்ன திரைப்படங்களுக்கு ஸ்கேம் நடந்தது வேணா ஒரு லிஸ்ட்டை போடுங்க. அதுல எல்லா லிஸ்ட்லயும் ஒரே நடிகர் படம் தான் இருக்கும், வேற எந்த நடிகர் படமும் இருக்காது ஸ்கேம் பண்ணது. அதை வேணா நம்ம எடுத்து பேசலாம். எப்படி வந்து நம்ம பேச சொல்றேன் எனக்கு இவனுங்க? நான் இப்போ சவால் விடுறேன், கில்லியும் சச்சினும் நேர்மையாக ஆர்கானிக்கா டிக்கெட் வித்துன்னு ஒரு திரையரங்கு மேல ப்ரூஃப் போட சொல்லுங்க சார். கமெண்ட்ல போட சொல்லுங்க சார். நீங்க ஏன் சார் நேரடியாக வரணும்? கமெண்ட்ல உங்க டேட்டாவை போட சொல்லுங்க பார்க்கலாம். டேட்டாவை போட சொல்லுங்க, அப்போ நம்ம பேசுவோம். நேர்மையாக தான் படம், இந்த படத்தை இந்த படம் தாண்டிச்சு, இந்த படத்தை இந்த படத்தை வசூல் தாண்டிச்சு நம்ம பேசுவோம். பண்ணது பூரா ஸ்கேமு சார். டிக்கெட்டு கிழிச்சுக்கிட்டு சொன்னான் சார். சார் ஷோக்கு ஷோ ஒருத்தர் 100 டிக்கெட் காட்டுறான் சார், வந்து ஆன்லைனில் புக் பண்ணிட்டு 100 டிக்கெட் காட்டுறான் சார். எனக்கு வேலையே இல்லை சார், நான் சும்மா தான் சார் நின்றுட்டு இருக்கேன் அப்படின்றாரு. அவர் சும்மா தான் நின்றுட்டு இருக்குன்றாரு. ஓ, இதை வச்சு தான் நீங்க ஏமாத்திட்டு இருக்காங்கன்னா அந்த ஸ்கேமை உடைச்சதே நாங்கள் தான் சார். அந்த ஸ்கேமை உடைச்சி எவிடன்ஸோட தேட்டருக்குள்ள போனா ஆளே இருக்க மாட்டாங்க சார். 10 பேர் இருப்பாங்க சார் தேட்டருக்குள்ள.
ம்.
10 பேர் இருப்பாங்க. ஆனால் பண்ணால் தேட்டர் ஹவுஸ்ஃபுல். இது தமிழ்நாடு முழுக்க இவனுக்கு பண்ணானுங்க உட்காந்துக்கிட்டு. தமிழ்நாடு முழுக்க எந்தெந்த மெயின் ஸ்கிரீனோ எல்லா மெயின் ஸ்கிரீனையும் இவனுக்கு பண்ணானுங்க. நீங்க யோசிச்சு பாருங்க.
அது யார் சார் பண்ணுவா? ப்ரொடியூசரா இல்லை
இவனுங்க ரசிகர் மன்ற நிர்வாகிங்க கட்சியில ஒரு போஸ்டிங் கொடுப்பாங்க, கட்சியில நமக்கு ஒரு பொறுப்பு வரும், எல்லாருக்கும் ஆர்டர் போயிருக்கு, எல்லாருக்கும் ஆர்டர் போயிருக்கு.
ஓ ஓ ம்
எந்தெந்த ஏரியால எந்த ரசிகர் மன்ற தலைவரோ அவங்களாம் சச்சின் படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணுங்க சார்.
ம்
இது வழக்கமா ஒரு படத்துக்கு நடக்கிறது தானே சார். இது பைரவா படத்தை ஒருத்த 13 வாட்டி பார்த்தோம்னா, புலி படத்தை ஒருத்த 10 வாட்டி பார்த்தோம்னா, அதெல்லாம் ஒரு வாட்டியே உட்காந்து பார்க்க முடியாது தேட்டரில். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆமாம்.
எங்களுக்கு வந்து ஆர்டர் சார். எங்க இந்த ஏன்னா நீங்க இன்னொரு மேட்ரு பாருங்க, பப்ளிக் ரிவ்யூ கொடுக்கும்போது ஒரு படங்கள் ஒரு மாதிரிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், 4 தேட்டரில் 4 ஷோக்கு ஒரே ஒரு ஆளே போய் பப்ளிக் போயிட்டு கொடுப்பான்.
ம்
அங்கே பார்த்துட்டு ஒன்று கொடுப்பான், திரும்ப இங்கே பார்த்துட்டு ஒன்று கொடுப்பான். இது மாதிரிலாம் வந்து இது மாதிரி திருட்டுத்தனம் மொல்ல மாதிரித்தனம்லாம் இவர் படத்துல தான் நடக்கும், வேற எந்த படத்துலையும் நடக்காது.
ம்.
இப்படி இருக்கிற ஸ்கேமை வந்து நீங்கள் எப்படி எடுத்து பேச சொல்றீங்க? எப்படி வந்து இதை வசூல் கணக்கில் நம்ம காட்ட முடியும்? உங்களுக்கு ஒன்றா வசூலாக இருக்கலாம், நேர்மையாக நாணயமாக நடந்துக்கிறது இது வசூல் கணக்கில் சொல்ல மாட்டாங்க இதை. ஓகேவா? திரையரங்கு உரிமையாளர் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எங்களுக்கு டிக்கெட் வித்து போயிடுச்சு, நீ ஸ்கேம் பண்ணா எனக்கு என்ன, நீ கூட்டின்னு வந்தா எனக்கு என்ன, நீ வந்தா என்ன, வரலன்னா எனக்கு என்ன, எனக்கு தேவை நீ தேட்டர் ஃபுல்லாச்சு, இந்த ஃபுல்லான காசு எனக்கு வந்துருச்சு, அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு. யாராச்சும் வாய் திறப்பாங்களா தேட்டர் உரிமையாளர்கள்? நீங்கள் சொல்லுங்க, வாய் திறப்பாங்களா? எப்படி வாய் திறப்பாங்க? வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா ஆர்கானிக்காக்கும் ஸ்கேமுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம பேசுறது ஆர்கானிக்கான டிக்கெட் புக்கிங், ஆர்கானிக்காக வந்த கலெக்ஷன் மட்டும் தான் நம்ம பேசுவோம். இந்த ஸ்கேமை பற்றிலாம் நம்ம பேசவே மாட்டோம். ஸோ அதனால வந்து அதை நம்ம அவாய்ட் பண்ணிட்டு தான் போவோம். இந்த படத்தோடைய பெருமை என்ன, இந்த படத்தோட வசூல் என்ன, நம்ம தைரியமாக பேசலாம். ஏன்னா இது ஆர்கானிக்காக டிக்கெட் இருக்குது. ஒரு திரையரங்கு உரிமையாளர்களும் வந்து ஸ்கேம் நடந்ததுன்னு ஒருத்தர் சொல்ல முடியாது சார் இந்த படத்துக்கு. கரெக்டுங்களா இல்லையா? ஒருத்தர் சொல்ல முடியுமா வந்து மங்காத்தாக்கு ஸ்கேம் பண்ணுறது சார், ஒரே ஒரு ரசிகர் மன்ற தலைவர் மட்டுமே மொத்த டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டா சார் சொல்ல முடியுமா? அவன் தான் சார் ஆளுங்களை கூட்டம் தான் சொல்ல முடியுமா? எல்லா தேட்டர்லையும் ஆர்கானிக்காக டிக்கெட் வித்துது, எங்கேயும் ஏமாற்ற முடியாது. சரிங்களா? அதனால ஸ்கேமுக்கும் நேர்மையாக டிக்கெட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம வந்து எப்பவுமே வீடியோவில் நேர்மையாக பண்ணுற விஷயங்களை மட்டும் தான் நம்ம பேசுவோம். திருட்டுத்தனம், மொல்ல மாதிரித்தனம், அயோக்கியத்தனம், ஸ்கேமு, புக்கிங்கு, இதை நான் இவரை தாண்டிட்டு அவரை தாண்டிட்டுக்காக பில்டப் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பேச மாட்டோம். உண்மையை சொல்ல போனால் பேச மாட்டோம்
எவ்வளோ சார் கலெக்ஷன் ஆயிருக்கு?
சார். மங்காத்தா எனக்கு தெரிஞ்சு வந்து வேர்ல்டு வைடு வந்து முதல் வீக் மட்டும் ஒரு 22 கோடி ரூபாய்க்கு மேலே வசூலாயிருக்கு சார். அதாவது ரீரிலீஸ் படங்களையே அதிக வசூல் செய்த திரைப்படம், முதல் வாரத்தில் அதிக வசூல் செய்த திரைப்படமாக இப்போதைக்கு வந்து மங்காத்தா தான் இருக்கு. இதில் நீங்கள் எவன் என்ன கட்டுக்கதை அடிச்சா கூட மங்காத்தா தான் இன்னைக்கு வந்து லீடிங்ல இருக்கிற ஒரே திரைப்படம் ரீரிலீஸ் ஹிஸ்டரியிலேயே. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அஜித்தோடைய கடந்த ஒரு 6-7 படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
6-7 படங்களும் ப்ராஃபிட் சார். அவங்க ரீரிலீஸ் பண்ண 6-7 படமும் ப்ராஃபிட் தான், நீ மறுக்கவே முடியாது சார். நல்லா யோசிச்சு பாருங்க. வாலி ரீலீஸ் பண்ணாங்க சார், தீனா ரீலீஸ் பண்ணாங்க சார், சரிங்களா?
ம்
அப்புறம் வந்து அட்டகாசம் ரிலீஸ் பண்ணாங்க, பில்லா ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ சமீபத்தில் வந்து அட்டகாசம் ரிலீஸ் பண்ணாங்க. அட்டகாசம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தேட்டர் கூட ரிலீஸ் பண்ணல. அவங்க வந்து ஒரு 100 திரையரங்குன்னு தான் தமிழ்நாட்டில் மொத்தமே அவ்வளோ ரிலீஸ் பண்ணாங்க. கூட 500 படம் ரிலீஸ் ஆச்சு, அது 200 சென்டர் மேலே ரிலீஸ் ஆச்சு.
ம்
ஆனால் அது ஓடலை. 100 சென்டர் ரிலீஸ் ஆன இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 3.5-4 கோடி ரூபாய் கலெக்ட் ஆயிருக்கு தமிழ்நாட்டில் மட்டும். அந்த திரைப்படம் நிறைய ஊர்களை ரிலீஸ் பண்ணல சார். மொத்தமே ஒரு 85-90 சென்டர் தான் சார் ரிலீஸ் பண்ணாங்க அட்டகாசம்.
இது நான் எத்தனை தேட்டர் இது?
இது பாருங்க, நீங்க யோசிச்சு பாருங்க, அட்டகாசம் வந்து இப்போ 2 மாசம் கூட ஆகல அந்த படம் ரிலீஸ் ஆகி.
ம்
தீபாவளிக்கு அப்புறம் தான் அந்த படமே வந்து நான் நவம்பர் எண்ட்லேயே வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. பாருங்க, ஜனவரி 23 கிட்ட 2 மாசம் கூட ஆகல அந்த படம் ரிலீஸ் ஆயிட்டு. உடனே மங்காத்தா, மங்காத்தாவும் ப்ராஃபிட். மங்காத்தா படம் கிட்ட 22 கோடி ரூபாய் கிட்ட வசூலாயிருக்கு வேர்ல்டு வைடு இந்த திரைப்படம். நீங்க யோசிச்சு பாருங்க, கடந்த ஒரு 5-6 படங்கள் ரீரிலீஸ் பண்றாங்கல்ல, ஜெயிச்ச ஒரே ஹீரோ யாரும் அஜித் மட்டும் தான். மீதி எந்த நடிகருமே ரீலீஸ் படங்கள்ல ஜெயிக்கவே இல்லை. விஜய் இது லிஸ்ட் எடுக்கலாமா? கில்லிக்கு அப்புறம் ஒரு படம் பண்ணாரு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பகவதினு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியுமா சார்?
ஆமாம், ம்
பகவதினு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு சார், யாருக்காச்சும் தெரியுமா இங்க?
சரி, கரெக்ட்.
சரிங்களா? அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, தெரியுமா? காவலன் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, தெரியுமா? குஷின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. எங்க எத்தனை ஊர்ல ஓடிச்சு அந்த படம் சொல்லுங்க பார்க்கலாம் சார். சச்சினோட குஷி பெரிய ஹிட் படம் தானே சார். ஏன் சார் குஷி எவனும் வரவேற்பே கொடுக்கல?
ம்
ஏன்னா இங்க பண்றது பூரா ஃபோர்ஜரி, 420 வேலைகள். எந்த படத்து கூட எந்த படத்தை இந்த இவருக்கு அந்த படத்தை ப்ரொடியூசர் தெரியும் நினைக்கிறேன், சச்சின் ப்ரொடியூசர். அவர் மாதிரி ஒரு மகா கீழ்த்தனமான ஒரு ப்ரொடியூசர் தமிழ் சினிமாவில் நீங்க பார்க்கவே முடியாது. பெரிய யோகிய மாதிரி பேசுவார் உட்காந்துக்கிட்டு. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அவர் பண்ற தொழில் மேல சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க சார் பார்க்கலாம். அவர் பண்ற தொழில் மேல சத்தியமா? அவர் ஒரு ஆன்மீகவாதி தானே சார், கடவுள் நம்பிக்கை கொண்டவர் தானே சார். அவர் வணங்குற கடவுள் மேல சத்தியமா? அவர் பண்ற தொழில் மேல சத்தியமா? சச்சின் திரைப்படத்துக்கு நாங்க எந்த விதமான இதுவும் நாங்க பண்ணல, நாங்க நேர்மையா தான் அந்த படத்தோட கலெக்ஷன் வந்து தைரியமா தான் சொல்ல முடியுமா? பண்ற தொழில் மேல சத்தியம் பண்ணி சொல்ல முடியுமான்னு கேளுங்க சார். இவ்வளவு பேசுறாரு, பெரிய இது மாதிரி பேசுறாரு, உத்தமர் நல்லவர், நான் படத்தை வந்து வழி விடுறேன் அப்படின்றாரு உட்காந்துக்கிட்டு. இவரே 2 வாட்டி தள்ளி போனவர். நீங்க ஃபிக்ஸ் பண்ண டேட்டை மாத்துறீங்களா? நான் கேட்கறேன் சார், இவர் ஃபிக்ஸ் பண்ண டேட்டை மாத்தினாங்களா சார்?
ம்
இவர் ஆல்ரெடி ஜனவரி 21 ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாரு அவர் 2 மாசத்துக்கு முன்னாடி. இல்ல இல்ல, நீயே 2 வாட்டி தாண்டி தானே வந்தாங்க. இவர் வந்து தள்ளி போறாராம். யாருக்கிட்ட காதுல பூ சுத்துறீங்க? அதாவது சோல்டர்ல உட்கார இடம் குத்தா காதுக்குள்ளேயே போறவங்க கதைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கதையெல்லாம் இவருக்கு இருக்கு கதை. ஜனவரி 21 ஃபிக்ஸ் பண்ண டேட்டா. நீங்களே இப்போ வந்து அஜித் படம் முதலான்ட்டு வந்தீங்க, அங்கே டிக்கெட்டு புக் ஆகல, காரி காரி துப்புனானுங்க, ஒரு புக்கும் ஆகல. உடனே வந்து 2 ப்ரொடியூசரை கூப்பிட்டு நான் உங்களுக்கு வழி விடுறேன் அப்படின்றாரு. யாருக்கிட்ட ட்ராமா போடுறீங்க உட்காந்துக்கிட்டு? டிக்கெட் புக்கிங் ஆகல சார், வேற எதுவும் கதை இல்லை சார். ஓ, மங்காத்தா கூட போனால் நம்ம தடம் தெரியாம போயிடும் தெரிஞ்சுக்கிச்சு அவருக்கு. அதுவும் அது இத்து போன படத்தை இங்கே எவனும் பார்க்கலாம் ரெடியா இல்லை. விஜயகாந்த் படத்தை எத்தனை வாட்டி பார்ப்பாங்க, எல்லாம் சன் டிவிலேயே பார்த்துட்டாங்க விஜயகாந்த் படத்தை, சத்திரியன் படத்தெல்லாம். இவர் உட்காந்து ரீலீஸ் பண்ணுவாராம் உட்காந்து, அதுலேயும் ஸ்கேம் பண்ண நினைச்சாங்க.
ம்
வேலைக்கு இது வேலைக்கு ஆகாதடா சாமி அப்படின்னு ஒதுக்கிட்டாரு, வேற எதுவும் இல்லை. இதான் நடந்தது உண்மை. அவர் வந்து நாங்கள் வந்து நேர்மையானவர், இந்த ப்ரொடக்ஷன் வந்து இளம் தலைமுறைக்கு வழி விடுறோன்னு சொல்லி பெரிய இது மாதிரி பேசுறாரு உட்காந்துக்கிட்டு. அவ்வளோ உத்தமரா இருந்தால் போன வருஷம் எங்க போனீங்க? அவ்வளோ உத்தமரா இருந்தால் நண்பர் படம் ரிலீஸ் ஆகுது, நண்பர் படம் ரிலீஸ் ஆகும்போது என் படத்தை ரிலீஸ் பண்ண மட்டும் தள்ளி போக வேண்டியதானே.
என்னைக்கு ரிலீஸ் பண்ண கலெக்ஷன் ஆகல சார் அந்த படம். நீங்க நான் கேட்குறேன், உண்மையிலேயே இந்த படம் என்னைக்கு ரிலீஸ் ஆன கலெக்ஷன் ஆகும்னு நீங்க தெரிஞ்சிருந்தீங்கன்னா ஏன் 3-4 வாரம் தள்ளி வர வேண்டியது தானே? எதுக்கு குட் பை ரிலீஸ் பண்ண ஒரு 8வது நாளே வந்தீங்க நீங்க?
ம்.
அதே ஒரு 7 கோடி ரூபா 8 கோடி ரூபா நீங்க பண்ணிச்சிருந்தீங்களே வேர்ல்டு வைடு, அதை வந்து ஒரு 2 வாரத்துக்கு தள்ளி வரலாமே, எதுக்கு வர்றீங்க நீங்க? கரெக்டு தானே சார் இது கேட்குது? அவ்வளோ உத்தமராக தான் வர வேண்டியது தானே. அவர் தான் மேடைக்கு மேடை நண்பர், என் நண்பர், என் நண்பர்னு பேசிட்டு இருக்காருல்ல. மேடைக்கு மேடை பேசுறது யார் சார்? அஜித் என் நண்பர், நண்பர் அஜித் மாதிரி வந்து கோட்டு போட்டு வந்தேன், நண்பர் அஜித்தோட பில்லா தானே ஞாபகம் வரும் மலேசியானா அப்படின்னு சொன்னவர் யார் சார்? அப்போ நண்பர் படம் ஓடிட்டு இருக்கும்போது எதுக்கு உங்க படத்தை தூக்கி ரிலீஸ் பண்றீங்க? பேச சொல்லுங்க. பச்சோ, அதாவது சொல்லுவாங்களே சார், பச்சோந்தி காலத்துக்கு ஏற்ற மாதிரி உருவம் மாறும், நிறம் மாறும்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி பச்சோந்தி வேலைகள் தான் இவங்க பார்த்துட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு. இதே இதே கீழ்த்தரமான வேலையை தெரியப்படுத்தி ரிலீஸ் பண்ணி சம்பாதிக்கலாம் நினைச்சாங்க. அவங்க ரசிகர்கள் எவ்வளோ வாட்டி தான் படத்தை ஏமாறுவானுங்க பாவம். அவனுக்கு என்ன மரத்துல காய்க்குது பணம் அவங்களுக்கு, இல்லை செடியில காய்க்குது அவங்க வீட்டு செடியில பணம், எவ்வளவுதான் அவங்களும் ஏமாறுவானுங்க. பொறுத்து பொறுத்து பார்த்தானுங்க, இவனுக்கு போதைக்கு நாங்கள் ஊருக்காவா போயான்ட்டு போயிட்டானுங்க அவனுக்கு. அவ்வளோதான், எவனும் டிக்கெட்டே புக் பண்ணல.
இது வந்து சன் டிவி ரிலீஸ் பண்ணாங்களா சார்?
இது வந்து சன் பிக்சர்ஸ் வழியாக ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ரிலீஸ் பண்ணி கொடுத்தாங்க சார் மங்காத்தா திரைப்படம் தமிழ்நாட்டில். ஸோ அதனால வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 374 சென்டர் போட்டாங்க சார் தமிழ்நாட்டில்.
ம்.
374 சென்டர் போட்டாங்க. ரெண்டாவது வாரம் கூட கிட்டத்தட்ட 200 சென்டருக்கு மேலே நீடிக்குது அந்த படம். ரெண்டாவது வாரமும் வந்து 200 சென்டருக்கு மேலே நீடிக்குது. இப்போ அடுத்த வாரம் கூட பெரிய படங்கள் இல்லாதனால என்ன ஆகும்னா எப்படி 150 சென்டர் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்றாங்க. மூணாவது வாரம் கூட ஒரு 100 சென்டருக்கு மேலே கண்டினியூ ஆகும் சார் அப்படின்றாங்க படம். இது மல்டிப்ளெக்ஸ்லாம் கண்டினியூ ஆகும் சார் படம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அவங்க. ஸோ நிச்சயமா வந்து ஒரு பெரிய வசூல் சாதனை தான் சார் அந்த திரைப்படம்.
அது இப்போ 2 படம் ரிலீஸ் ஆயிடுச்சு சார். அவர் கூட ஒரு டைரக்டர் கூட ஒரே புலம்புனார், மங்காத்தா ரிலீஸ் ஆனாலும் எங்க படம்லாம் போயிடுச்சு.
மங்காத்தா ரிலீஸ் ஆகுதுனால உங்க படம்லாம் போனலாம் அர்த்தம் கிடையாது. அதெல்லாம் வந்து சும்மா கதை. படம் எந்த படம் நல்லா இருந்தாலும் ஓடும், சரிங்களா? நீங்க சும்மாலாம் கதை அடிச்சிட்டு இருக்காதீங்க உட்காந்துக்கிட்டு. ஏன் இப்போ கூட தான் நம்ம ஏதோ ஒரு படம் 2 படம் ஒன்றா ரிலீஸ் ஆச்சு, ஏன் ஓடலையா? அது சும்மா கதை அடிக்க வேண்டியது உட்காந்துக்கிட்டு. அதெல்லாம் ஒரு கணக்கு சார். லக்கி பாஸ்கர் வரும்போது அமரன் படமும் வந்துச்சு சார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம்.
அமரன் படம் பெரிய ஹிட்டு, லக்கி பாஸ்கரும் பெரிய ஹிட்டு. அதுக்காக நான் அமரனோட வெற்றியில் லக்கி பாஸ்கர் ஓடலையா? மற்ற 2 படம் ரிலீஸ் ஆச்சு உங்களுக்கு தெரியும். பிரதர், பிளட்டி பெக்கர் 2 படம் கூட ரிலீஸ் ஆச்சு, 2 படம் ஊதிச்சு. படம் நல்லா இல்ல, ஓடலை.
ம்.
அதுக்காக வந்து அமரனோட வெற்றியில எங்க படம் ஓடலன்னு சொல்லுவாங்களா வந்து அவங்க? லக்கி பாஸ்கரோட வெற்றியில எங்க படம் வந்து சரியா போகலன்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் ஒரு கதையே கிடையாது. படம் உங்க மக்களுக்கு பிடிக்கல, மக்கள் ஏத்துக்கல, அதனால படம் ஓடலை. படம் நல்லா தான் தானா ஓடும் சார். நீங்க இவன் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவன் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த கதைலாம் இங்கே கிடையவே கிடையாது. பீஸ்ட் ரிலீஸ் ஆகும்போது தான் மறுநாள் KGF 2 release ஆச்சு. KGF 2 நான் ஓடலையா? KGF 2 தேட்டரே கொடுக்கல சார் ஒழுங்கா தமிழ்நாட்டில், தெரியல உங்களுக்கு. எல்லாம் நைட் ஷோ, வெடிகாலம் 5 மணிக்கு, நைட்டு 1 மணிக்கு நைட் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் ஷோ போட்டு ஓட்டாங்க சார் அந்த படத்தை.
ம்.
கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலன்ட்டு. அது ஓடலையா உங்களுக்கு? படம் நல்லா இருந்தால் தானா ஓடும் சார். இங்கே இந்த படத்தை தான் வந்து தடுத்துச்சு, அந்த படம் தான் வந்துச்சு. சரி மங்காத்தா ரிலீஸ் ஓகே, இப்போ ஓடணுமே உங்க படம் ஏன் ஓடல? மங்காத்தா ஒரு 5-6 நாள் அடிச்சு பிடிச்சி அமக்கள் ஆட்டோஸ்லாம் பண்ணாங்களா இல்லையா சார்? இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கு எல்லா தேட்டர். இப்போ ஓட வேண்டியது உங்க படம் ஏன் ஓடல? படம் நல்லா தான் தானா ஓடுமா ஓடாதா சார்?
கண்டிப்பா.
சும்மா அதெல்லாம் ஒரு கதை. இதெல்லாம் உங்க மங்காத்தாவுடைய கூட்டத்தால் எங்கள் படம் வந்து காணாமல் போயிடுச்சு, இதெல்லாம் வந்து சும்மா பப்ளிசிட்டி தேடுறதுக்காக பண்ணுறது சார். எத்தனை படம் வந்தாலும் படம் நல்லா தான் தானாக ஓடும் சார். இதெல்லாம் ஒரு கதையே கிடையாது சார். பிகில் ரிலீஸ் ஆகும்போது கைதி ரிலீஸ் ஆச்சு சார். கைதி ஓடலையா சார்?
பிகிலியாச்சு ஓரம் கட்டலையா கைதி? சும்மா யாரோ ஒரு கதை அடிக்க வேண்டியது உட்காந்துக்கிட்டு, அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. படம் நல்லா இருந்தா தானா ஓடும், படம் நல்லா இல்லைன்னா ஓடாது. இதுல எவன் குறுக்க வந்தாலும் ஒன்றும் பண்ணவே முடியாது. இதான் உண்மை.
ஓகே சார், நன்றி sir.
Thank you very much sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.